வணக்கம். இன்றைய இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்ததுக்கு மிக முக்கியமான காரணம், தமிழரசு கட்சி நாங்கள் முல்லைத்தீவு மரணம், அந்த கொலை சம்பந்தமான அல்லது ஐந்து பேரை இராணுவம் அழைத்து தாக்கியது, அதில் ஒருவர் மரணம் அடைந்தது போன்ற அந்த விடயங்களை ஒட்டி நாங்கள் அதுதான் ஒரு முக்கியமென்று இல்லாவிட்டாலும் கூட அது ஒரு மக்கள் மத்தியிலே இராணுவம் அவர்களுடைய முகாம் அல்லது சிறிதோ பெரிதோ அமைந்திருக்கிறதன் காரணங்களாலே இவ்வாறான பல தாக்குதல்கள், இராணுவ அட்டூழியங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் இது ஒரு சம்பவமாக கருதி, இது ஒரு ஆங்கிலத்தில் பாயிண்டர் என்று சொல்வார்கள், சுட்டியாக கருதி இதை அடிப்படையாக கொண்டு இந்த ஊர்களில் வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே ஆக குறைந்து இராணுவம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டின் நோக்கமாக நாங்கள் ஒரு ஹர்த்தாலை ஏற்பாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே என்னை பொறுத்தவரையில் ஹர்த்தால் சிலர்களுக்கு அசௌகரியமாக இருக்கும். நாளாந்த உழைப்பாளர்கள், பழுதடைகின்ற பொருள் விற்பனர்கள் போன்றவர்களுக்கு பல அசௌகரியங்கள், போக்குவரத்து தொழில் பாதிக்கும் என்பது தெரியும். ஆனால் இந்த கன கா நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழரசு கட்சி இந்த ஒரு ஒரு கடையடைப்பு அல்லது பணிப்புறக்கணிப்பு என்று சொல்லக்கூடிய கருத்தாலே அழைப்பு விடுத்த வேண்டிய நிர்பந்தம் இது வடக்கு கிழக்கு முழுவதுமாக ஒரு ஒரு எங்களுடைய ஒற்றுமையான ஒரு கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படை.
வணக்கம். எனது பேர் ஜாட்சன் பிகிராடோ, சிவில் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர். இன்றைய இந்த ஊடக சந்திப்பின்ற பிரதான நோக்கம், உள்ளக பொறிமுறையில் நாங்கள் தோல்வி கண்டவர்களாக நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணிக்காக உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற வலி வடக்கு யாழ் மாவட்ட மக்கள் தங்களுடைய காணியை உள்ளக ரீதியாக பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களாக இருக்கலாம், கவனஈர்ப்புகளாக இருக்கலாம், மனுக்களாக இருக்கலாம், கடந்த அரசாங்கத்திலிருந்து இந்த அரசாங்கம் வரை எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள தாருங்கள் என்று போராடி தோற்றவர்களாக அல்லது அதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை செய்கின்றோம். இங்கே இருக்கின்ற காணி உரிமையாளர்கள் ஒன்று கூடி அதில் இருக்கின்ற சிலர் இந்த ஊடக சந்திப்பின் கவனத்துக்கு கொண்டு வாரோம். இன்றைய நோக்கத்தில் பிரதான நோக்கம், கடந்த சில நாட்களாக நாங்கள் களம்பில் தங்கியிருந்து களம்பில் இருக்கின்ற ராஜதந்திரிகள், எம்பசிகள் மற்றும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு போன்ற மிக முக்கிய பதினொன்றுக்கும் மேற்பட்ட ராஜதந்திர ராஜதந்திரிகளுடைய தூதுரவு காரியாலயங்களில் நாங்கள் நேரடியாக சிலர் சென்று எங்களுடைய உண்மை நிலை, நாங்கள் கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய காணியை, அதனை விட யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த அரசு எங்களுடைய கைப்பற்றி இருக்கிற காணியை எங்களுடைய கையிலே மீள ஒப்படைப்பதற்கு காலம் தாமதித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான நிலையை நாங்கள் எடுத்துரைப்பதற்காகத்தான் அங்கு சென்றிருந்தோம்.